ஆரம்பத்தில் ஏன் இப்படி என்னை அசிங்கப்படுத்துறீங்க, எதுக்காக இந்த வேலையை செய்கிறீங்க, இது மாதிரி யாராவது செய்வாங்களா அப்படின்னு திட்டிகிட்டே இருந்த என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து போக போக என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்பா இங்கே வா, இவங்க சொல்கிறபடி இதை பேக் பண்ணி கொடு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாங்களும் ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் அவங்களுக்கு தனியாக, நமக்காக எதிர்பார்த்து வீட்டில் காத்துட்ருக்கவங்களுக்கு தனியாக ஃபுட்டு ஆர்டர் பண்ணி வாங்கினாலும் இந்த எலும்பு துண்டுகளை பேக் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எதுக்காக தெரியுமா? இவங்களுக்கு எலும்பு துண்டு கடிக்கிறது தான் வந்து பிடிச்ச விஷயம். எலும்பு துண்டு சாப்பிடாமலே இவங்களை வாழ வைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுடைய நேச்சர் வந்து இதுதானே. நான்வெஜ்ஜு சாப்பிட்டவங்களுக்கு நான்வெஜ்ஜு சாப்பிட்டு தான் ஆகணும். வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு வெஜ்ஜிலே தான் ஊறி போயிட்டுருக்கோம் போயிட்டுருப்பாங்க. ஸோ நான்வெஜ்ஜு சாப்பிட்டவங்கள திடீர்னு நம்ம வெஜ்ஜு சாப்பிடுங்கன்னு கம்பல் பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச உணவை நாம் நம்மக்கிட்ட கிடைக்கிது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது வழக்கம். அப்படி தான் ஸ்டீயும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வருவான். ஆரம்பத்தில் எனக்கே ஒரு மாதிரி இருக்கும், என்னடா அப்படி பண்ணுறானே ஸ்டீ, இவன் பண்ணுறதுக்கெல்லாம் நம்மளும் உடந்தையாக இருக்கமே அப்படின்ற மாதிரி. அப்புறம் நாங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு அங்கே பேக் பண்ணிகிட்டு இருக்கும்போது சுற்றி இருக்கிற டேபிளில் இருக்கவங்களாம் நம்மளை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய இவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்க பாருங்கள் எவ்வளவு ஆசையாக அதை வாங்கும் பொழுதும் சாப்பிடும் பொழுதும் அந்த வால் எப்படி ஆடுது பாருங்கள். தெருவில் நிற்கக்கூடிய ஜீவன்கள் தான் இவங்க. இவங்களுக்கு இந்த வாலை ஆட்டுதல் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு வேகமாக இருக்குது பாருங்கள். அப்போ அந்த அளவுக்கு அந்த உணவை அவங்க ரசிக்கிறாங்க, ரசித்து சாப்பிட்றாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி. நிறைய பேர்ட்ட ஒரு கேள்வி இருக்கும், ஏங்க இந்த மாதிரி நான் எலும்பு துண்டை கொடுத்து பழக்கிறீங்களே, இது போகிற வரவங்களெல்லாம் கடிக்காதா அப்படின்னு கேட்பீங்க.
நிச்சயமாக அது நம்மளை கடிக்காதுங்க. நாம தான் அதுக்கு தேவையான உணவை கொடுத்துட்றோமே, அப்புறம் ஏன் அது நம்மளை கடிக்க போகுது?
ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த உயிரினங்களுக்கு ஃபஸ்ட்டு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிடணும், இதுதான் வழக்கம். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் அதை யாரும் ஏற்றுக்க முடியாது. வீட்டில் சாப்பிட்டு மீந்து போனதை கொடுத்தீங்கன்னாவே அது பெரிய விஷயந்தான். ஸோ எலும்பு துண்டை சாப்பிடும் பொழுது அது எவ்வளவு சந்தோஷமாக சாப்பிடுது அப்படின்றத காண்பிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. நிறைய பேருக்கிட்ட எல்லா வசதியுமே இருக்கும், வீட்டில் எல்லாமே இருக்கும். ஆனால் நாலு கவர் போட்டு கட்டி குப்பையில் போட்டாலும் போடுவேனே தவிர்த்து இந்த மாதிரி வாயிலா ஜீவன்களுக்கு போட மாட்டேன் அப்படின்ற எண்ணமும் கூடவே இருக்கும். ஸோ கொஞ்சம் திங்க் பண்ணலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.